மத வெறுப்பு அல்லது இனத்துவேசத்தை தூண்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லையேல் அமலில் இருக்கும் சட்டம் அர்த்தமற்றதாகிவிடும் என இலக்குவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் கேட்டுக்கொண்டார். மதம் அல்லது இனவெறுப்பை தூண்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தாம் மீண்டும் வலியுறுத்துவதாக அவர் கூறினார். பிற மதத்தை அவமதிப்பதை மன்னிக்க முடியாது. அதோடு பிற மதத்தை அவமதிப்பவர்கள் அதற்கான விளைவினை கட்டாயம் சந்திக்க வேண்டும் என்கிற வலுவான செய்தியை பிறருக்கு அனுப்ப உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என அமைச்சர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை அமைச்சரவையில் இந்த விவகாரத்தை எழுப்பியதாகவும் மேலும் இதுபோன்ற வழக்குகளில் உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். போலீசில் பல புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு நபர்களிடம் இருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பிற மதத்தை அவமதிக்கும் இதுபோன்ற பதிவுகளையும் அறிக்கைகளையும் வெளியிடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை அனுமதிக்க முடியாது என அமைச்சர் கூறினார். அவர்கள் மீது உடனடியாக சட்டம் பாய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இஸ்லாத்தை சிறுமைப்படுத்திய குற்றச்சாட்டை விஜயன் சவரிமுத்து ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோரியுள்ளார். முகநூலில் இஸ்லாத்தை சிறுமைப்படுத்தி பதிவேற்றம் செய்ததை தொடர்ந்து தாம் தவறு செய்திருப்பதை சவரிநாதன் ஒப்புக்கொண்டார். இதற்கு முன் தனியார் வானொலியின் நிருபர்கள் இந்து சமயத்தை சிறுமைப்படுத்தியதால் ஏற்பட்ட சினத்தினால் தாம் இவ்வாறு செய்ததாக அவர் கூறினார். அனைவரிடமும் மனப்பூர்வமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் அவ்வாறு செய்திருக்கக்கூடாது. தனியார் வானொலி அறிவிப்பாளர்கள் அவ்வாறு செய்ததால் தாங்க முடியாமல் நானும் சிறுமைப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளானதாக விஜயன் சவரிநாதன் தனது முகநூலில் விளக்கமளித்துள்ளார்.
Saya minta maaf ikhlas dan daripada hati saya. Apa yang saya buat ni memang tak patut. Yang apa yang saya cakap tu pun tak patut. Dan uh, sebab dia orang buat video tu saya pun uh, marah, tak boleh tahan. Kali-kali kita kena hina. Tapi itu bukan alasan saya bagi untuk saya cakap yang saya buat video tu uh, betul lah. Semua uh, Melayu Malaysia, saya minta maaf ikhlas.
வெளிநாட்டை சேர்ந்த விஜயன் மூன்று நிமிடம் செய்திருந்த அந்த காணொலி குறித்து புக்கிட் அமான் விசாரணையை மேற்கொண்டதாக இதற்கு முன் போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடின் உசேன் கூறியிருந்தார். குற்றவியல் சட்டத்தின் பிரிவு இருநூற்று தொன்னூற்றி எட்டின் கீழ் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது. இது இனம் மற்றும் சமயத்திற்கிடையே நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் செயலாகும். அத்துடன் நெட்வொர்க் வசதிகள் அல்லது நெட்வொர்க் சேவைகளை முறையற்ற முறையில் பயன்படுத்துவது தொடர்பாக தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டின் கீழ் பிரிவு இருநூற்று முப்பத்து மூன்று கீழும் விசாரிக்கப்பட்டு வருகிறது.
நாட்டில் நடந்து வரும் அண்மைய சம்பவங்கள் தொடர்பில் அனைத்து தரப்பினரும் நிதானம் காக்க வேண்டும். விசாரணைகளை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு வாய்ப்பளிக்குமாறு சிலாங்கூர் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கேட்டுக்கொண்டார். நிலைமையை மோசமாக்கும் வகையில் எந்த ஒரு தரப்பினரும் உணர்ச்சிகளை தூண்டிவிட முயற்சிக்க கூடாது. சட்டம் தன் கடமையை செய்து எந்த தலையீடும் இல்லாமல் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றார் அவர். தேசிய நல்லிணக்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எந்த ஓர் இனரீதியான தூண்டுதலையும் நிராகரிக்க வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளதையும் குணராஜ் வரவேற்றார். இந்த விஷயத்தை போலீஸ் விரைவாக கையாண்டுள்ளது. மலேசியர்களின் ஒற்றுமையை அச்சுறுத்த முயற்சிக்கும் எந்த ஒரு தரப்பினருக்கும் இது ஒரு கடுமையான எச்சரிக்கையாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்நிலையில் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி முயற்சியில் ஜம்ரி வினோத்தின் சர்ச்சைக்குரிய பதிவு நீக்கப்பட்ட பிறகும் அவர் அதனை மீண்டும் பதிவேற்றியுள்ளார். இவர் போன்ற நபர்களின் சினமூட்டும் நடவடிக்கைகள் தேசிய நல்லிணக்கத்திற்கு ஒரு வகையான சவாலாகும். இது தொடர அனுமதிக்க கூடாது என குணராஜ் கூறினார். தேசிய ஒற்றுமை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளில் நாம் சமரசம் செய்து கொள்ள முடியாது. மலேசியா பல இன பல மதங்களை கொண்ட நாடு. இதுவரை நாம் அனுபவித்து வரும் நல்லிணக்கம் தொடர்ந்து கட்டிக்காக்கப்பட வேண்டும். நம்மிடையே பிளவுகள் வருவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என குணராஜ் மேலும் தெரிவித்தார். கெந்திங் மலை சாலையில் வாகனமோட்டிகள் சிலர் ஆபத்தான முறையில் காரோட்டி செல்லும் வீடியோ தொடர்பில் போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. பெந்தோங் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜைஹா மொஹமட் கஹா அதனை உறுதிப்படுத்தினார். கெந்திங் மலை சாலை வளைவில் அவர்கள் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டியது பொதுமக்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் போலீசிடம் தகவல்களை கொடுத்து உதவுமாறும் ஜைஹாம் கேட்டுக்கொண்டார். அப்பகுதியில் குறிப்பாக வாரக்கடைசி மற்றும் பொது விடுமுறை நாட்களில் இதுபோன்ற கும்பல்கள் மற்ற வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக ஆபத்தாக ஓட்டி செல்கின்றனர். அந்நடவடிக்கையை முறியடிக்கும் விதமாக ஒருங்கிணைந்த ரோந்து பணிகள் நடைபெறும் என்றும் பிடிபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் மீதான ஊழல் விசாரணையில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி இதுவரை முப்பத்தி இரண்டு பேரிடம் விசாரணை நடத்தியுள்ளது. மேலும் இருபத்தி மூன்று பேர் விசாரணைக்கு அழைக்கப்படவிருப்பதாக எம் ஏ சி சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட நான்கு பேர் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். சில நிதி நிறுவனங்களிடம் இருந்து வங்கி ஆவணங்களும் வரவேண்டியிருப்பதாக அவ்வட்டாரம் கூறியது.
இரண்டாவது முறையாக இஸ்மாயில் சப்ரியின் வாக்குமூலத்தை மார்ச் ஐந்தாம் தேதி எம்ஏசிசி பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு உடல்நலம் சரியில்லாததால் மார்ச் ஏழாம் தேதிக்கு அது ஒத்திவைக்கப்பட்டது. அப்போது இன்னொரு மருத்துவ விடுப்பு சான்றிதழை காட்டியதால் வாக்குமூல பதிவு மீண்டும் தள்ளி போனது. தற்போது மார்ச் பன்னிரண்டு வரை அவர் மருத்துவ விடுப்பில் இருக்கிறார். விசாரணையை தொடர்ந்து ஒத்திவைக்கும் அளவுக்கு இஸ்மாயில் சப்ரியின் உடல்நிலை உண்மையிலேயே மோசமாக இருக்கின்றதா என்பதை கண்டறிய எம்ஏசிசி அவரின் மருத்துவரையும் அழைத்து விசாரித்திருக்கிறது. அந்த ஒன்பதாவது பிரதமரின் உடலுக்கு உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை என்பதை தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளதாக அந்த எம்ஏசிசி வட்டாரம் தெரிவித்தது. ஈராயிரத்து இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு வரை பிரதமராக இருந்தபோது கில்வார்கா மலேசியா கொள்கை விளம்பர நடவடிக்கைகளுக்கு எழுநூறு மில்லியன் ரிங்கேட் செலவானது தொடர்பில் மார்ச் ஒன்றாம் தேதி இஸ்மாயில் சப்ரி ஐந்து மணி நேரங்கள் விசாரிக்கப்பட்டார். பின்னர் உயர் ரத்த அழுத்த பிரச்சனையால் வீட்டில் மயங்கி விழுந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பண சலவை மீதான எம்ஏசிசி விசாரணையில் இஸ்மாயில் சப்ரி சாட்சி அல்ல, மாறாக சந்தேக நபர் என அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
நான்காண்டுகளுக்கு முன் அமலாக்க நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர் ஒருவர் மொத்தம் அறுபதாயிரம் ரிங்கெட் மதிப்புள்ள போலி பணக்கோரிக்கையை பெற்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். இன்று காலை மணி ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் கனின்காவில் உள்ள மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் அலுவலகத்திற்கு வந்தபோது அறுபத்தி இரண்டு வயதுடைய அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக எம்ஏசிசிக்கு அணுக்கமான தகவல்கள் கூறின. ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் முதல் ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை செய்யப்பட்டதாக கூறப்படும் போலி பணக்கோரிக்கைகள் மீதான விசாரணைகளின் விளைவாக இந்த கைது நடவடிக்கை நடந்ததாக கூறப்பட்டது. சபாவில் உள்ள ஒரு அமலாக்க நிறுவனத்திடம் சந்தேக நபர் சமர்ப்பித்த தவறான ஆவணங்கள் மூலம் இந்த குற்றுகள் கூறப்பட்டதாக எம்ஏசிசி வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனை சபா எம்ஏசிசியின் இயக்குநர் டத்தோ எஸ் கருணாநிதியுடன் தொடர்பு கொண்டபோது அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் இந்த வழக்கு எம்ஏசிசி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு பதினெட்டின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். சந்தேக நபர் மீது இம்மாதம் மார்ச் பதினான்காம் தேதி கோத்தா கினாபாலு சிறப்பு ஊழல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என கருணாநிதி தெரிவித்தார்.